ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் பழபோலி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இந்த ஒரு நேந்திரம் பழத்தை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக இருக்கணும், தோல்லாம் கருப்பாக இருக்கணும். பழுத்த பழம் ஒன்று வேணும், அது அப்போ தான் டேஸ்ட்டு. இதை மூணு வகையாக செய்ய போகிறேன். ஒன்று சின்ன சின்னதாக செய்ய போகிறேன், ஒன்று நீட்டாக அந்த வாழைக்காய் பஜ்ஜி போடுற மாதிரியும் செய்ய போகிறேன், ஒன்று வேக வச்சு சாப்பிட போகிறேன். வேக வச்சு சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்து பாருங்கள். அதனால் அதையும் காட்ட போகிறேன் இதிலே. ஏன்னா நான் ஒரு ஆள் தானே, அதனால் எல்லாத்தையும் இதிலே காட்டிடலான்ட்டு. ஃபஸ்ட்டு ஒரு துண்டு வாழைப்பழத்தை வேக வச்சு வச்சுருக்கணும். அது வந்து வெறுமா சாப்பிட்டு அது ரொம்ப ஸ்ட்ரென்த்து, அதனால் அதை வேக வச்சு காட்டிக்கிறேன். ரெண்டாவது கொஞ்சம் பீஸாக இந்த ரவுண்ட் ரவுண்டாக இப்படி கட் பண்ணிக்கணும், கொஞ்சம் தடியாக. மூணாவது ஒரு பீஸை பஜ்ஜி போடுற மாதிரி நம்ம நீட் வாக்கில் வெட்டிக்கலாம். இதுக்கு வந்து மைதா மாவில் தான் போட்டு செய்வாங்க. ஆனால் நான் மைதா மாவு யூஸ் பண்ண மாட்டேன், உங்களுக்கு தெரியல. கோதுமை மாவில் தான் இந்த பஜ்ஜியை செஞ்சு காட்ட போகிறேன். பழபுளியே மைதா மாவு, கோதுமை மாவும் வெல்லமும் தான். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீட்டு வாக்கில் நல்லா செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். வாழைக்காய் அரியிற மாதிரி பழத்தை செஞ்சாச்சு. இது ஒருத்தருக்கு தான், தாராளம் தானே உங்களுக்கு. இதில் இன்னும் கோதுமை மாவு போடும்போது நமக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ரென்த்தும் வேறு. நம்ம கோதுமை மாவும் வெல்லமும் போட்டு பிசையணும், அந்த நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு பிசையணும். இப்போ அளவு வந்து நமக்கு இதுக்கு தக்க தான். ஒரு கிண்ணம் மாவு எடுத்துக்கோங்க, வெல்லம் இனிப்பு தக்க எடுத்துக்கலாம், அவ்வளோதான். வெல்லம் போட்டும் பிசையலாம், வெல்லம் இல்லாமையும் பிசையலாம். ஏன்னா இதோடைய இனிப்பு நல்லாயிருக்கும். நான் சும்மா உங்களுக்காக கொஞ்சம் வெல்லம் போட்டு பிசைகிறேன். நான் வெல்லமே சேர்க்க மாட்டேன், வெறும் அந்த மாவு மட்டும் தான். இதில் இருக்க பழம் தான் டேஸ்ட்டு. இதை பார்த்தீங்களா, கோதுமை மாவு இவ்வளோ தான் எடுத்திருக்கேன் இது இப்போ போடுறதுக்கு. இதுக்கு ஒரு நம்ம டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு உப்பு. இதில் பச்சரிசியும் கலந்து செய்வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சரிசி மாவு இருந்தாலும் நம்ம புட்டு இடியாப்பத்துக்கு வச்சுருக்க மாவுலேயும் இந்த பஜ்ஜி சுடலாம். இதுக்கு வந்து நான் வந்து சுத்தமாக உங்களுக்கு தான் சொல்கிறேன்ல, இதில் இனிப்பே போட மாட்டேன். இந்த பழத்தோட இனிப்பு தான் இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக இதை இவ்வளோண்டு இனிப்பு போட்டு கரைச்சிக்குங்க, அவ்வளோதான். நல்லா இது பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிருங்க. அதுக்குள்ளே இந்த வாழைப்பழம் இன்னொரு மூணாவது செட்டு பாருங்கள். வாழைப்பழம் நல்லா வெந்துருச்சு. ரெண்டு அப்படியே அந்த தோல் வந்து வெடிப்பு வந்துடும். வெடிப்பு வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னா அடுத்து எடுத்து கட் பண்ணி வைக்கணும், அவ்வளோதான். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் கலருக்காக, வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கரைச்சிட்டோம் பாருங்கள், தெரியுதா? பஜ்ஜி பதத்துக்கு, பஜ்ஜி பதத்துக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் அதை சுடுறதுக்கு. அதில் கொஞ்சமாகவே ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் பஜ்ஜி தான் சுட போகிறோம், ரெண்டு ரெண்டாக கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும்ல. ரொம்ப சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தி மெயின் அதுதான். ஒரு சோடா மாவு கூட அதில் போட மாட்டேன், மைதா மாவு தான் சேர்க்கணும். அதனால் அதையே கிடையாது. கோதுமை மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு, அவ்வளோதான், போதும். நம்ம சட்டி கொஞ்சம் காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. நம்ம இதை இப்படி முக்கி இப்படி போட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நல்லா வேகட்டும் பொறுமையாக. இந்த பாருங்கள், அடுத்தது சின்னதாக போடுறேன். போதும். அப்படியே வெந்தோடனே மாற்றி போடணும் பொறுமையாக, ஒன்று ஒன்றா. வடகம்பிலையும் போடலாம், நீங்கள் ஸ்பூன்லேயும் வச்சு செய்யலாம். நான் வடகம்பிலே பழகியாச்சு, அதனால் இதிலே செஞ்சிடறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்திங்களா, கலர் அப்படியே மாறி அழகாக வரும் ப்ரௌனிஷாக. அப்போ நம்ம அப்படியே நல்லா வெந்தோடனே எடுத்தோம். ஏன்னா உள்ள பழம் நல்லா வெந்துடும் அப்படியே இதிலே. ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி இது பழம் இருந்துச்சு, சரி உங்களுக்கு செஞ்சு காட்டிடலாம் அப்படின்னு. ரொம்ப சத்தானது, குழந்தைங்களும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன வாலிப பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். நல்ல ஸ்ட்ரென்த்து இது பழம். இப்போ எவ்வளோ அழகாக வருது பாருங்க. ஒட்டவும் ஒட்டாது, எண்ணெயிலையும் கொட்டாது, அப்படியே பவுடரெல்லாம் கொட்டாது. இது பாருங்க எவ்வளோ அழகாக வருது பாருங்க. ஒன்றுமே கொட்டாது நமக்கு அந்த எண்ணெயில். அரிசி மாவுலையும் சூப்பராக வரும். கோதுமை மாவு இது. ஆனால் மைதாவில் தான் செய்வாங்க கடையிலெல்லாம், மைதா தான் ஃபுல்லாக. நம்ம அந்த மைதா சேர்க்க மாட்டோம் பார்த்தீங்களா, மறுபடியும் சொல்கிறேன், மைதாலாம் நான் சேர்க்க மாட்டேன். அதேமாதிரி ஐட்டம் செய்யணும், எவ்வளோ பலகாரம் செய்யலாம், ஆனால் செய்யலை நினச்சேன். இதுங்களை நமக்கு ஸ்ட்ரென்த்தான மட்டும் செய்வோம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு செட்டு எடுத்தாச்சு, நல்லா அழகாக சூப்பராக. இப்போ அடுத்த செட்டை நான் போட்டிருக்கேன். டிஷ்யூ பேப்பரில் எடுத்து வச்சிட்டேன், ஏன்னா எண்ணெய் இருந்தால் அப்படியே உறிஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், பழபொலி ரெடி. இதை பாருங்கள், இது வேக வச்சது நம்ம குழந்தைங்களுக்கு டெய்லி ஒன்று கொடுத்துடலாம். வேக வச்சு காலையிலே கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த்து குழந்தைங்களுக்கு. அதை போக இது பஜ்ஜி. இந்த பாருங்கள், பழ பஜ்ஜி. இது அதே பழ பஜ்ஜி ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்ன, ஏன்னா நம்ம கூட்டங்கள் நிறையா நம்ம வீடுங்களில் இருந்தால் வச்சுங்களேன் பத்தாது இவ்வளோ இவ்வளோ பெருசுனா. அப்போ இப்படி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணும்போது நிறையா எண்ணிக்கை கணக்கும் வரும், நல்லாவும் சாப்பிட்லாம். எப்படி இருக்குது சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நான் அதை சாப்பிட்டு காட்டுறேன், எவ்வளோ டேஸ்ட்டுன்னு பாருங்க. அப்படியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்க்க, எண்ணெயே இல்லை. ஆனால் இது கொஞ்சம் ஓசுமே நம்ம தண்ணி ஆயிடுச்சுன்னா எண்ணெய் குடிக்கும், ஆனால் இதில் எண்ணெயே இல்லை சுத்தமாக. இப்போ சாப்பிட்டு பார்ப்பா. நல்லா மொறு மொறுன்னு உள்ள அந்த பழத்துடைய டேஸ்ட்டு என்ன மாதிரி இருக்குங்க, சொர்க்கம் மாதிரி இருக்குது, செமையாக இருக்குது. எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.